முன்னொரு காலத்துல மலை அடிவாரத்துல ஒரு சின்ன கிராமம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஊர்ல வேலு அப்படின்னு ஒரு இளைஞன் ஒருத்தன் இருந்தான். அவன் பார்க்கறக்கு சாதாரணமா இருந்தாலும் அவன் உடம்புல ஓடுறது வீர ரத்தம். அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுப்பகுதியில ஒரு பெரிய கொள்ளை கூட்டம் பதுங்கி இருந்துச்சு. அவங்க அப்பப்ப ஊருக்குள்ளார புகுந்து மக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த தானியங்களையும் ஆடு மாடுகளையும் திருடிட்டு போயிருவாங்க. அந்த கூட்டத்தோட தலைவன் கார்மேகம். பார்க்கறக்கே பயங்கரமா இருப்பான். எங்களை எதிர்க்க இந்த ஊர்ல ஒரு ஆம்பளை கூட இல்லையா அப்படின்னு அடிக்கடி சவால் விடுவான். ஒரு நாள் ராத்திரி ஊரே தூங்கிட்டு இருந்தப்போ கார்மேகத்தோட ஆளுங்க ஊருக்குள்ளார புகுந்து வரிசையா வீடுகளை சூறையாட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பயந்து போய் வீட்டுக்குள்ளார ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா வேலு மட்டும் பயப்படல. தன்னோட கையில இருந்த கம்பையும் அருவாளோடையும் தெருவுக்கு வந்தான். கார்மேகம் சிரிச்சான். என்னடா தம்பி, ஒரு பட்டாளத்தையே தனியா வந்து எதிர்க்கிற, உனக்கு உயிர் மேல ஆசை இல்லையா அப்படின்னு கேட்டான். வேலு அமைதியா சொன்னான். வீரங்கிறது ஒரு பட்டாளத்தை கூடவே கூட்டிட்டு வர்றது இல்ல. அநியாயத்தை எதிர்க்கறதுக்கு ஒருத்தன் தனியா நின்னாலும் அதுதான் வீரம். இன்னைக்கு உங்களை இந்த ஊர் எல்லையை தாண்ட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. கொள்ளையர்கள் 10 பேர் ஒரே நேரத்துல வேலுவை தாக்க வந்தாங்க. வேலு மின்னல் வேகத்துல செயல்பட்டான். அவன் கம்பு சுத்துற சத்தம் காத்தையே கிழிச்சுது. ஒருத்தனோட காலை ஒடிச்சாரு, ஒருத்தன் கைய முறிச்சாரு. வேலுவோட வேகத்தை பார்த்து கொள்ளையர்களே மிரண்டே போயிட்டாங்க. கடைசியா கார்மேகம் நேருக்கு நேரா மோத வந்தாரு. ரெண்டு பேருக்கும் இடையில பயங்கரமான சண்டை. வேலுவுக்கு தோல்ல ஒரு சின்ன காயம் பட்டாலும் அவன் அது ஒரு பொருட்டா மதிக்கல. சிங்கம் போல கர்ஜனை பண்ணிக்கிட்டு பாய்ந்தான். தன்னோட முழு பலத்தையும் திரட்டி அவன் கொடுத்த ஒரே அடியில கார்மேகம் மண்ணை கவினான். தன் தலைவனே வீழ்ந்ததை பார்த்த மத்த கொள்ளைக்காரங்க, இவன் மனுஷனே இல்ல, ஏதோ ஒரு சாமி மாதிரி அடிக்கிறான் அப்படின்னு பயந்து அலறி அடிச்சுட்டு காட்டுக்குள்ளார ஓடிட்டாங்க. மறுநாள் காலையில ஊர் மக்கள் வேலுவை கொண்டாடினாங்க. ஆனா வேலு அடக்கமா சொன்னான், பயம் நம்ம மனசுல இருக்கும் வரைக்கும் தான் எதிரி பலசாலி. நம்ம எதிர்த்து நின்னுட்டா எப்பேறிப்பட்ட அசுரனும் நமக்கு முன்னாடி சின்ன தூசுதான் அப்படின்னு சொன்னாராம். வீரம் அப்படிங்கிறது உடல் பலத்துல இல்ல, அநீதியை எதிர்த்து நிற்கும் மன உறுதியில தான் இருக்குது. முன்னொரு காலத்துல ஒரு ஊர்ல உப்பை வித்து பிழைப்பு நடத்துற ஒரு வியாபாரி ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு 2 பசங்க. மூத்தவன் பேரு அருண், இளையவன் பேரு வருண். வருண் ரொம்ப துரு துருன்னு எல்லார்கிட்டையும் தைரியமா பேசுவான். ஆனா அருண் அப்படியே அதுக்கு நேர் எதிர். ரொம்ப கூச்ச சுபாவம், யாருகிட்டையும் பேச மாட்டான். இதனால ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவனை அப்பாவி முட்டாள்னு கிண்டல் பண்ணுவாங்க.
அவனோட அப்பாவுக்கும் அருண் மேல செம கோபம், அடிக்கடி திட்டுவாரு. இதனால அருணுக்கு அவன் மேலேயே நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. படிப்பிலையும் அருண் பெருசா ஆர்வம் வரல. எக்ஸாம் எழுத போனா பயத்துல தெரிஞ்ச பதில் கூட மறந்துரும். ஒரு கட்டத்துல அவங்க அப்பா அவனை உப்பு கடையில வேலைக்கு சேர்த்தாரு. அங்கேயும் அவனோட பயத்தால நிறைய தப்பு செஞ்சான். ஒரு நாள் அவங்க அப்பா இல்லாதப்போ சில ஏமாத்துக்காரங்க வந்து, உங்க அப்பா தான் எங்களை உப்பு மூட்டைகளை எடுத்துட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. அருண் பயத்துல அவங்க கிட்ட எந்த கேள்வியும் கேட்காம எடுத்து கொடுத்துட்டான். இத தெரிஞ்ச அவங்க அப்பா, நீ உருப்படாதவன், என் கண்ணு முன்னாடி நிக்காத, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு கோவத்துல கத்திட்டாரு. மனசு உடைஞ்சு போன அருண், வாழ்க்கையே போச்சு, இனி எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஆத்துல குதிக்க போனான். அப்ப அங்க வந்த சீடர் அவரை தடுத்து காப்பாத்தினாரு. அருண் தன்னோட கதைய சொல்லி அழுதான். அந்த சீடர் அவரை தேற்றி அவரோட குருநாதரான ஒரு பெரிய ஞானியிட்ட கூட்டிட்டு போனாரு. அந்த ஞானி அருண் சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு, உன் பிரச்சனைக்கு எங்கிட்ட தீர்வு இருக்குது, ஆனா நான் சொன்னத அடுத்த 3 நாளைக்கு நீ செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. அருணும் சரின்னு தலையாட்டினான். அடுத்த நாள் குருவிடம் போனான். இன்னைக்கு நீ முன்ன பின்ன தெரியாத 10 பேர்த்துக்கிட்ட போய் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நலம் விசாரிக்கணும். அருணுக்கு முதல்ல வேர்த்து கொட்டிடுச்சு. ஆனா ஞானி சொன்னாரேன்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் பேசினான். சில பேர் மதிக்கவே இல்லை, ஆனா சில பேர் சிரிச்சுட்டே பேசினாங்க. அன்னைக்கு ராத்திரி அருணுக்கு ஒரே நிம்மதி. நாம பேசினா உலகம் கேக்குதே அப்படின்னு நினைச்சான். இரண்டாவது நாள், இன்னைக்கு அங்க இருக்கிற பசங்களுக்கு தண்ணி வீணாக்க கூடாதுன்னு பாடம் எடுக்கணும் அப்படின்னு குருவும் சொல்லிட்டாரு. அதை கேட்ட அருணுக்கு உதறலே எடுத்துருச்சு. எனக்கு ஒண்ணுமே தெரியாதேன்னு கதறினான். ஞானி சொன்னாரு, உனக்கு தெரியாதுன்னு அந்த பசங்களுக்கு உன்னை பத்தி தெரியாது, நீ தைரியமா பேசு. அருண் திக்கி திணறி பேச ஆரம்பிச்சான். பிறகு தன்னை எறியாம சூப்பராவே பேசிட்டான். பயம் அவன் அறியாமையே அவனை விட்டு போயிடுச்சு. மூணாவது நாள் ஞானிகிட்ட போய் நின்னான். இதுதான் உனக்கு கடைசி, இப்பவே உங்க வீட்டுக்கு போய் உங்க அப்பாட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னாரு. அருண் அப்பா கிட்ட பேசணுமா அப்படின்னு கேட்ட உடனே பயந்து போயிட்டான். ஆனா ஞானி சொன்னாரே, செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு தைரியத்தோட அப்பாவகிட்ட போய் மன்னிப்பும் கேட்டான். உள்ளூர பயத்தோட அவனை பார்த்ததும் அவனோட அப்பாவுக்கு கோபம் மறைஞ்சு பாசம் பொங்குச்சு. தன்னோட பையனோட கண்ணுல இருந்த அந்த புது தெம்ப பார்த்ததும் அவரே திகைச்சு போயிட்டாரு. 3 நாள் முடிஞ்சு அருண் ஞானிகிட்ட வந்து, சாமி வெற்றிக்கான மந்திரத்தை சொல்லுங்க, அப்படின்னு கேட்டான். ஞானி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, மந்திரம் உன் கையில தான் இருக்குது அருண். உன் கூச்சம் உன்னோட பலவீனம் இல்ல. நீ உன்னை குறைவா மதிப்பிட்டது தான் தப்பு. நீ உன்னை ஒரு சிங்கமா நினைச்சு வெளியே காட்டினா உலகம் உன்னை வணங்கும். நீயே உன்னை எலின்னு நினைச்சு ஓடுனீன்னா பூனை கூட உன்னை விரட்டும். இனி பயப்படாத, துணிஞ்சு நில் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு அருண் அன்னைக்கு தான் ஒரு புது மனுஷனா மாறினான். சில வருஷங்கள் கழிச்சு அந்த ஊர்லயே பெரிய தொழிலதிபரா எல்லாருக்கும் உதவி பண்ற ஒரு சாதனையாளரா அருண் ஜெயிச்சான். நம்ம பயத்தை நாம தான் விரட்டணும். ஒரு சின்ன அடி எடுத்து வச்சா மிகப்பெரிய உயரத்தை கூட தொடலாம். நம்ம பயம் நம்ம மனசுல மட்டும்தான் இருக்குது. கூச்சத்தை விட்டு வெளியே வந்து நம்ம மேல நாம நம்பிக்கை வச்சாலே வாழ்க்கையில எதையும் சாதிக்கலாம்.
ஊர்ல முத்து அப்படின்னு ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தாரு. அவர் ரொம்ப ஏழை, ஆனா செம புத்திசாலி. அவருக்கு சொந்தமா ஒரு குட்டி நிலம் இருந்துச்சு. அந்த ஊர்ல ஒரு பெரிய பண்ணையார் இருந்தாரு. அவருக்கு ஊர் முழுக்க நிலம் இருந்தாலும் முத்து வச்சிருந்த அந்த சின்ன நிலத்து மேல ஒரு கண். எப்படியாவது அபகரிக்கணும் அப்படின்னு பிளான் போட்டாரு. பண்ணையார் முத்துவை கூப்பிட்டு, முத்து, நீ என்கிட்ட வாங்கின கடனுக்காக உன் நிலத்தை நான் எடுத்துக்க போறேன். ஆனா ஊர் மக்கள் முன்னாடி உனக்கு ஒரு சான்ஸ் தர்றேன். ஒரு பையில ஒரு கருப்பு கல், ஒரு வெள்ளைக்கல்ல போடுவேன். நீ கண்ணை மூடிட்டு ஒரு கல்லை எடுக்கணும். வெள்ளைக்கல்லை எடுத்தா உன்னோட கடன் தள்ளுபடி, நிலம் உனக்கே தான். ஆனா கருப்பு கல்லை எடுத்தா நிலம் எனக்கு, நீ என்னோட வீட்டு வேலைக்காரனா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. முத்துவுக்கு வேற வழியே தெரியல. சரின்னு ஒத்துக்கிட்டான். ஊர் மக்கள் முன்னாடி நிலத்துல கிடந்த ரெண்டு கற்களையும் பண்ணையார் எடுத்தாரு. முத்து கவனிச்சான். அந்த பேராசைக்கார பண்ணையார் நைசா ரெண்டுமே கருப்பு கல்லைத்தான் எடுத்து பைக்குள்ள போட்டாரு. இப்ப முத்துவுக்கு முன்னாடி மூணே வழிகள் தான் இருந்துச்சு. ஒண்ணு, பண்ணையார் ஏமாத்துறாரு அப்படின்னு ஊரையே கூப்பிடலாம். ஆனா பெரிய மனுஷனை எதிர்த்தா ஆபத்து ஏற்படும். ரெண்டாவது, அமைதியா ஒரு கல்லை எடுத்துட்டு நிலத்தை இழந்துட்டு அடிமையா போகலாம். மூணாவது, ஏதாவது புத்திசாலித்தனம் பண்ணலாம். முத்து மெதுவா பைக்குள்ளார கையை விட்டு ஒரு கல்லை எடுத்தான். ஆனா அதை யாருகிட்டையும் காட்டாம வேணும்னே தடுக்கி விழுந்தவன் மாதிரி அந்த கல்லை கீழே இருந்த மத்த கற்களோட கலந்துட்டான். ஐயையோ, அவசரத்துல கல்லை கீழே போட்டுட்டேனே, இப்போ அது மத்த கல்லோட கலந்துடுச்சே, இப்ப நான் என்ன கல்லை எடுத்தேன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ரொம்ப கவலையா கேட்டா முத்து. பண்ணையார் முழிச்சாரு. முத்து விடல. பண்ணையார் அவர்களே, கவலைப்படாதீங்க, ஒரு வழி இருக்குது. பைக்குள்ளார இன்னொரு கல் இருக்குல்ல, அதை எடுத்து பார்த்தா நான் கீழே போட்ட கல் என்ன கலர்னு தெரிஞ்சிடும்ல அப்படின்னு ஒரு போடு போட்டான். ஊர் மக்கள் முன்னாடி வேற வழி இல்லாம பண்ணையார் பைக்குள்ளார இருந்த இன்னொரு கல்லை எடுத்தாரு. அது கருப்பு கல். பைக்குள்ளார ஒரு கருப்பு கல் இருந்தா முதல்ல எடுத்த கல் கண்டிப்பா வெள்ளை கல்லா தான் இருக்கணும். ஊர் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. பண்ணையார் ஏமாந்து போய் ஊர் மக்கள் முன்னாடி அசிங்கப்படவும் முடியாம பல்ல கடிச்சிட்டு முத்துவை விட்டுட்டாரு. முத்து தன்னோட புத்திசாலித்தனத்தால நிலத்தையும் காப்பாத்திக்கிட்டான், கடனையும் தள்ளுபடி பண்ணிட்டான். எவ்வளோ பெரிய ஆபத்து முன்னாடி நின்னாலும் பயப்படாம நிதானமா யோசிச்சா நமக்கான வழி கண்டிப்பா கிடைக்கும். இந்த முத்தான 3 கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
மீண்டும் நல்ல கதையோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.